சட்டம் ஏற்றப்பட்டாச்சு சார், டேட்டு குறிக்கப்பட்டாச்சு. பன்னிரெண்டாம் மாதமாகிய ஆதார் மாதம் பதிமூன்றாம் தேதியிலே சகல யூத ஜனங்களும் கொலை செய்யப்படணும். எல்லா பிளான் நடந்துட்டு யூதர்களை அழிப்பதற்கு அதிபதிகள், அதிகாரிகள், அரண்மனை உள்ளவங்க எல்லாம் ரெடி ஆயிட்டாங்க. சட்டம் ஏற்றப்பட்ட போதும் இந்த விஷயத்தில் நான் மொர்தெகாய் வரேன். மொதல் பாயிண்ட்ல எஸ்தரை சொன்னேன். ஏற்றப்பட்ட போதும் அவர்கள் அந்த சட்டம் அவர்கள் வாழ்க்கை நிறைவேறுவதற்காக அவர்கள் ஆயத்தமாகல, மாறாக அவர்கள் அதை எதிர்த்து தேவ சமூகத்தில் ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். நான் அதை இப்படி சொல்றேன். எஸ்தர்கிட்ட நம்ம அதை வாசித்தோம். இந்த வார்த்தையை மொர்தெகாய் சொல்றாரு, நீ இந்த நீ இந்த காலத்தில் மௌனமாக இருந்தால் யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பு வேறொரு இடத்திலிருந்து எழும்பும். ஏ மொர்தெகாய், அதாவது ஒரே பாயிண்ட்ல சொன்னா எல்லாம் கையை விட்டு போயிட்டு. சொல்லுங்க, எல்லாம் என்ன செஞ்சிட்டு கையை விட்டு. அதாவது அரண்மனையில ஆலோசனை நடக்கும்போது இவங்க ஏதாவது செஞ்சா கூட ஏதாவது வாய்ப்பு இருக்கு. இது சட்டம் ஏற்றப்பட்டு ராஜாவின் பேர்ல முத்திரை போடப்பட்டு சகல நாடுகளுக்கு அனுப்பப்பட்டாயிற்று. இனி ஒன்றும் செய்ய முடியாது. சரி, நடக்கிறது போல நடக்கட்டு. அப்படி மொர்தெகாய் சொல்லவில்லை. அவன் ரெட்டுடுத்தான், சாம்பல்ல உட்கார்ந்தான், கதற ஆரம்பித்தான். நான் இப்படி சொல்ல, நேற்றைக்கு ராத்திரி ஒரு மணிக்கு இந்த வேடை என் சிந்தையில் ஆண்டவர் போட்ட போது எனக்கு ராத்திரி ஒரு மணிக்கு என் கண்ணெல்லாம் நிரம்பிட்டு. இவ்வளோ மோசமான சூழ்நிலை வந்த போதும், நிலைமை கையை விட்டு போன போதும் மொர்தெகாய் நம்பிக்கையை இழக்கவில்லை. இழக்க சட்டம் ஏற்றப்பட்டாச்சு, டேட்டு குறிக்கப்பட்டாச்சு. இனி என்ன, செத்து போவோம், நட ஆண்டவர்கிட்ட போய் சேருவோம், நடக்கிறது போல நடக்கணும். நோ, நிலைமை கையை விட்டு போன போதும் மொர்தெகாய் நம்பிக்கை இழக்கவில்லை. கையை விட்டு போயிட்டு சார், இனி என்ன செய்ய, பரவாயில்ல, உன் நம்பிக்கை நீ இழக்காத, காரியம் மாறுதலாய் முடியும். பக்கத்தில் இருக்கிறவங்க கை கொடுத்து சொல்லுங்க, நம்பிக்கையை இழக்காவிட்டால் காரியம் மாறுதலாய் முடியும். நான் சொல்ற தெளிவா புரியுதா? தோற்றுட்டேன் சார், ஓகே. எல்லாம் கையை விட்டு போச்சு, ஓகே.
ஆமா, இனி வாய்ப்பில்லை, இருக்கட்டும். நீ இப்ப என்ன செய்ய போறா? இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளியை கர்த்தர் செய்வார். இந்த சூழ்நிலையை என் வாழ்க்கையில் அனுமதிக்க கர்த்தர் விட மாட்டார். நான் என் நம்பிக்கையை நான் இழக்க மாட்டேன். காரியம் மாறுதலாய் முடியும். தலைக்கு மேலே கையை வச்சு சொல்லுங்க, என் நம்பிக்கையை நான் இழக்க மாட்டேன், காரியம் மாறுதலாய் முடியும். இழக்காதுங்க, நம்பிக்கை இழக்காதுங்க. பாஸ்டர் கையை விட்டு போயிட்டு இருக்கட்டும், பாஸ்டர் இனி வாய்ப்பில்லை. யாரு சொன்னா? யாரு சொன்னா? உங்க நீ நம்பி இருக்கிற ஆண்டவர் செத்து போயிட்டாருன்னா நீ உன் நம்பிக்கை இழக்கலாம். அவர் உயிரோட இருக்கிற வரையிலும் உன் நம்பிக்கை நீ இழக்க வேண்டிய அவசியம் இல்லை. காரியம் மாறுதலாய் முடியும். இனி வ- வயசாயிட்டு பரவாயில்ல, கையில் இருக்கிற பணம் எல்லாம் போயிட்டு பரவாயில்ல, நாட்கள் முடிந்துட்டு பரவாயில்ல, சப்போர்ட் பண்ணுவதுக்கு யாரும் இல்லை பரவாயில்ல. நம்பிக்கை இழக்காத, நம்பிக்கை இழக்காத. இந்த ஜனங்கள் மொர்தெகாய்க்காய் நான் சல்யூட் அடிக்கிறேன். ஏற்ற மட்டும் அது வந்து அவனை வலி எடுத்துச்சு. இந்த சட்டம் கேட்ட இந்த ச- இதை கேட்ட போது அவனுக்கு வலித்தது. அவன் அழுதான், ரெட்டுடுத்தினான், சாம்பல்ல உட்கார்ந்தான். எஸ்தர் அஹ், அரண்மனை நல்ல வஸ்திரத்தை அனுப்பி கொடுக்கறது, தூக்கி தூர போடு. அவனு வலிச்சது. அந்த சம்பவம் அவனை காயப்படுத்தினது. அவனை அலறினான். இப்படி ஒரு வசனம் இருக்கும், எடுத்துருவான். அவன் அலறிக்கொண்டு ஆமேன் அவன் அரண்மனைக்கு உள்ளே போனான். ஒரு அலையிலேயே சொல்லுங்க பார்க்கலாம். எத்தனாவது வசனம்? நாலாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம். நடந்த யாவற்றை மொர்தெகாய் அறிந்த போது போட்டீங்களா? மோர்த்த இந்த டிஸ்பிளேல நீங்க வேணா பார்க்கலாம். வஸ்திரத்தை கிழித்து ரெட்டுடுத்தி வேகமா புறப்பட்டு போய் துயரமுள்ள மகா சத்தமா என்ன செய்து கொண்டு, எல்லாரும் சொல்லுங்க, அலறு. அலர்னா எப்படி அலறி இருப்பான்? இப்படி சொல்றேன், அலறினாலும் மொர்தெகாய் அலறினாலும் நம்பிக்கையை இழக்கவில்லை. சில டாக்டர் சொல்லிட்டாங்க இனி வாய்ப்பு இல்லை. யாரு சொன்னா? யாரு சொன்னா? டாக்டர் சொல்லிட்டாரு இதுக்கு மருந்து இல்லை. யாரு சொன்னா? உங்களுக்கு நீங்க சொன்னா சொல்லிட்டு போங்க சார், ஆனா நான் ஒருத்தரை நம்பி இருக்கிறேன். விசுவாசிக்கிறவர் இன்னாருன்னு நான் அறிந்திருக்கிறேன். அவர் என்னை கைவிட்டதாய் சரித்திரம் இல்லை. ஆராதனையில சொன்னது போல, மோசே என்னுடைய கரம் குறுகி போயிட்டோ.
எத்தனை பேர் ஆமேன்னு சொல்லுகிறீர்கள்? ஒரு முறை கூட பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கையை கொடுத்து சொல்லுங்க, நம்பிக்கை இழக்காதே. சத்தமா சத்தமா சத்தமா, நம்பிக்கை இழக்காதே, காரியம் மாறுதலாய் முடியும். ஆமென். இது சிலருக்கான தீர்க்க தரிசனமான வார்த்தை, நான் சொல்லாமலே உங்களுக்கு புரியும். திரும்ப நான் அடுத்த பாயிண்ட் போகிறோம்னு சொல்கிறேன், உன் நம்பிக்கையை நீ இழக்காத, காரியம் மாறுதலாய் முடியும். கையை விட்டு போனது உண்மைதான், எல்லாம் எழுதுன வாய்ப்பில்லை, உண்மை. அது குழப்பம் இல்லை, அது குழப்பம் இல்லை. மனுஷனுக்கு ஒரு வழியோ ரெண்டு வழியோ தான் உண்டு. என் ஆண்டவருக்கு என்னை ஆசீர்வதிப்பு அவருக்கு ஆயிரம் வழி இருக்கிறது. <laughs> மனுஷனுக்கு தான் ஒரு வழி, எங்கள் அப்பா இயேசுவுக்கு ஆயிரம் வழி. காரணம், ஆச்சரிய மானவரே என் வாழ்வு ம் அதிசயமானவர்.